அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் கேட்பதை அல்லாஹ் அப்படியே கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவம் வாய்ந்த அனைவருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா ஏராளமான சிறப்பு கொடுக்குறான். இன்னும் நமது குடும்பத்தில் உள்ள 9 தேவைகளை, பெரிய தேவைகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள், வஜீஃபாக்கள் எல்லாமே இருக்குது. இன்னும் இந்த திக்ரை ஓதி என்னோட பெரிய தேவையை அல்லாஹ் எனக்கு கபூலாக்கி கொடுத்தான். அந்த ஒரு தேவையானது எனக்கு இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய பலன் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சிறந்த திக்ரு என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நமது துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து தர்றேன் அப்படின்னா அல்லாவே நமக்கு வாக்குறுதி கொடுத்துட்டான். அது நமக்கு முதல்ல கிடைச்சிரும். அடுத்தது இந்த திக்ரை 313 தடவை நம்ம ஓதுறதுக்கு எக்ஸ்ட்ரா 9 பலன்கள் நமக்கு கிடைக்குது. அந்த பலன்கள் என்ன அப்படின்னா, முதல்ல நமது குடும்பத்தில் அதிக அளவு பரக்கத் உண்டாகுது. நம்ம எல்லோருமே தேடுறது இந்த பரக்கத் தான். எல்லா விஷயத்துலையும் நம்ம கேட்குறத விடவும் அதிகமாக நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். அப்படி எல்லா விஷயத்திலையும் எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தலாம் நமது குடும்பத்தார் அனைவருக்குமே. அடுத்தது இரண்டாவது, கடன் இல்லாத மரணம். நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே கடன் இல்லாத மௌத்தை கொடுக்குறான். இன்றைக்கு நம்மள பலரும் ஏங்கி தவிக்கிறது இந்த ஒரு தேவை தான். அல்லாஹத்தால நமது குடும்பத்தார் அனைவருக்குமே இந்த பலனை கொடுக்குறான். அடுத்தது தீராத நோய்க்கு மருந்து. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்க. உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தினருக்கோ ஏதாவது நோய் இருந்தது அப்படின்னா அது நீங்கிரும். அடுத்தது நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் நீங்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் கவலை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓத தொடங்குங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் அதை லேசாக்கிடுவான். அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இதை ஓதுங்க. அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான். இன்னும் தகுந்த ஜோடி கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது திருமண வயது இருந்து அவங்களுக்கு தடைப்பட்டுட்டே இருக்குது, திருமண வாழ்க்கை சரியாக அமைய மாட்டேங்குது, ஒரு பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் இந்த எண்ணிக்கையில் ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல சம்பந்தம் கிடைக்கும். நல்ல கணவனோ அல்லது நல்ல மனைவியோ கிடைப்பாங்க. அடுத்தது ஹலாலான ரிஸ்க் கிடைக்கும். இப்போது ஒரு வேலை தேடுறோம், ஒரு தொழில் தேடிட்டுருக்கோம் அப்படின்னா அது எந்த அளவு ஹலாலாக அமையும் அப்படிங்கிறது நம்மளால் சொல்லவே முடியாது. அப்படி அல்லாஹத்தாலா இந்த திக்கரை நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஹலாலான ஒரு வேலையை கொடுப்பான், ஹலாலான தொழிலை கொடுப்பான், அதில் பரக்கத்தும் அதிகப்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இதற்காக நீங்கள் இதை ஒதுக்கோங்க. அடுத்தது திடீர் ஆபத்துக்கள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இதுவும் நம்ம எல்லோருக்குமே ஒரு அவசியமான ஒரு தேவை தான். நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆபத்து எங்கேருந்து வருது, எதன் மூலம் வருது அப்படின்னே தெரியாது. இன்னும் வீட்டிலிருந்து வெளியில் போயிட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வர்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அப்படி நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கவசமாக இந்த திக்ர் இருக்குது. எனவே இதற்காகவும் நம்ம இந்த திக்ரை ஒதுக்கணும். அடுத்தது ஈமான் உறுதியாகுது. இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா ஈமானை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே இதுவும் ஒரு அவசியமான தேவையாக இருக்குது. அதுவும் மகத்துவமான ஒரு மாதத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா ரமலானில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதற்கு நமக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னா நம்மளுக்கு ஈமான் தான் உறுதியாக இருக்கணும். அந்த ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான திக்ராக இருக்குது. இப்படி நமது தேவைகளையும் நிறைவேற்றி நமது குடும்பத்தில் தேவையான 9 அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த திக்ரு என்ன அப்படின்னா நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த அந்த திக்ரு தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ரு தான் துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்ட ஒரு சிறந்த திக்ரு. இந்த திக்ரில் ஒரு இஸ்திக்ஃபாரும் இருக்குது. இதை சொல்லி கேட்டால் நான் தருவேன் அப்படின்னு அல்லாவும் வாக்குறுதி கொடுத்துருக்குறான், இன்னும் ரசூல்லாவும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு முஸ்லீம் இதை சொல்லி கேட்குறாங்களோ அல்லாஹ் ஒருபோதும் வெறும் கையாக தட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படி நிறைய வாக்குறுதிகளை கொடுத்த இன்னும் ஏராளமான பலன்களை நமக்கு வாரி வழங்கக்கூடிய இந்த மிகச்சிறந்த ஒரு திக்ரை நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஷாபானுடைய கடைசி தினத்தில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு திக்ரை 313 முறை வழக்கமாக தினமும் இரவில் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.